ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையினுடைய சாட்சியமாக இப்பொழுது செம்மணி சிந்துபாத்தி என்கின்ற இடத்தில் அகழ்வாய்வு செய்யப்பட்ட மனித உடலங்கள் நமக்கு காட்சியளிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இங்கே பதாகைகளில் அந்த இடத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகளும் அந்த புதைகுழியோடு இருக்கின்றவர்களினுடைய மாதிரி உருவ அமைப்பையும் இங்கே நமது பதாகைகளில் வைத்திருக்கிறார்கள். ஒரு எலும்புக்கூடு இப்படி இருந்தால் அவர்கள் இந்த வடிவத்தில் புதைக்கப்பட்டிருப்பார்கள் என்கின்ற நோக்கில் வைக்கப்பட்ட பதாகையில் ஒரு பள்ளி சென்ற சிறுவன் தன்னுடைய சீருடைகளோடு கலட்டப்படாத அந்த புத்தக பையோடு இங்கே காட்சியாக வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த செம்மணி படுகொலை என்பது 30 ஆண்டு கால வரலாறை கொண்டது. 1995-96களில் விடுதலை புலிகளினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த யாழ்ப்பாணத்தின் குடாநாட்டு பகுதிகளை சிங்கள இராணுவமானது கைப்பற்றுகிறது. அதன் பிறகு அங்கு வாழ்ந்தவர்களை தன்வசப்படுத்த முயற்சிக்கின்றது. அந்த மக்கள் தலைவரோடும் இயக்கத்தோடும் உடன்பட்டு இருந்த காலகட்டத்தில் அந்த காரணத்தை முன்னிறுத்தி அவர்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்படுகிறார்கள், கற்பழித்து கொல்லப்படுகிறார்கள். 1998 ஒரு சிங்கள ராணுவ தளபதி செய்த மோசடியில அந்த செய்தியானது வெளியில வருது. அந்த சிங்கள ராணுவ தளபதியை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அந்த சிங்கள ராணுவ தளபதி சொல்கிறான், 400 முதல் 500 சடலங்கள் வரை கொத்து கொத்தாக அந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 16-17 சிங்கள ராணுவ தளபதிகள் இதை நேரின்று செய்தார்கள் என்று சொல்லுகிறாங்க. இப்ப இப்படியாதான் இந்த வரலாறுங்கிறது அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த ஆட்சியாளர்கள் மத்தியில அந்த புதகுழியோடைய தோண்டல்ங்கிறது பாதியிலேயே நிறுத்தப்படுகிறது. அந்த விசாரணையானது தள்ளி போடப்படுகிறது. மீண்டும் இப்பொழுது இது தலையெடுத்திருக்கின்றது. நமக்கு இனப்படுகொலைக்கான சாட்சியமாக இது இருக்கிறது என்று என்பதை தாண்டி இனப்படுகொலைக்கு மே 18 2009 காலகட்டத்தில் கொன்றொழிக்கப்பட்ட, இந்த உலகத்தினுடைய கண் பார்வையிலேயே கொன்றொழிக்கப்பட்ட 1.75 லட்சம் தமிழர்களை தாண்டி வேற என்ன சாட்சியம் வேணும்? அங்கே நடந்தது இனப்படுகொலைதான் என்று அன்று ஆண்ட தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்பொழுது இந்தியாவை ஆண்ட காங்கிரசின் கட்சியினுடைய மன்மோகன் சிங் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? உலகத்திற்கு தெரியுமா தெரியாதா? இந்த கேள்விகள் தான் நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற புரிதலை நமக்கு உருவாக்குகிறது.
இஸ்ரேலியர்கள் இன்று இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய சொந்த நாட்டை அடைவதற்கு 800 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி இருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாற்று பாதை நமக்கு பாடமாக இருக்கின்றது. இன்று உலகமெங்கும் இருக்கின்ற ஈழத்தமிழ் உறவுகள் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாம அறிவியல் தளத்தையும் பொருளாதார தளத்தையும் தன்வசப்படுத்துவதோடு மட்டுமின்றி நாம் அனைவரும் ஒரே கொடியின் கீழ் திரள வேண்டும். யூதர்கள் இனப்படுகொலை பண்ண கொட்டாங்க. ஆனால் யூதர்கள் இதுவரை 160 நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாங்கன்னா 120 நோபல் பரிசு பெற்ற அறிவியல் அறிஞர்கள் ஒன்லி ஜூஸ், யூதர்கள் தான். நீங்க போய் இப்பயும் பாருங்க, யூதர்கள் தான். அப்பொழுது அறிவியல் தளத்தை யூதர்கள் கைப்பற்றினார்கள். அமெரிக்காங்கிற ஒரு பெரிய வல்லரசு, அந்த அமெரிக்கா என்கின்ற பெரிய வல்லரசினுடைய பொருளாதாரத்தை கையாளுகின்ற பெரும் முதலாளிகள் என்று 100க்கு 90% பேர் யூதர்கள் மட்டும்தான். இஸ்ரேலில் போடப்படுகின்ற ஒவ்வொரு வருடாந்திர பட்ஜெட்டும் அமெரிக்காவினுடைய நிதி உதவி வந்த பிறகுதான் நடக்கிறது என்றால் யூதர்கள் அமெரிக்காவை எப்படி கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு சாட்சியம். இப்ப இந்த இரண்டு செய்திகளில் இருந்து நாம ஒரே ஒரு முடிவுக்கு வரணும். இந்த காலகட்டத்தில் உலகத்தின் பல்வேறு இடங்களில் ஏதிலிகளாக, அனாதைகளாக, அகதிகளாக இருந்து வருகிற நாம் ஒரே ஒரு குடையின் கீழே திரள வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்கள் எல்லாம் ஒரே குடையில் திரள வேண்டும். அப்பொழுதுதான் சர்வதேச அரசியலில் உங்களுடைய கோரிக்கை வெளிவரும். அதே போல இந்த தாய் நிலத்தினுடைய அரசியல் அதிகாரம் ஒரே ஒரு ஆளின் கீழ் திரள வேண்டும். அதுவும் தமிழ் தேசிய அரசியலின் கையில் திரளால் ஒழிய நீங்க இங்க வாய்ப்பே இல்லை இந்த இனப்படுகொலைக்கான நீதிகள் கோர. உலகத்தை திரும்பி பார்க்கலாம். ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் சுதந்திர வேட்கை என்ற நூலில் மிக இறுதியாக ஒரே ஒரு கருத்தையை பதிவு செய்திருக்கிறார். உலகமே ஒன்று கோடி தனித்தமிழீழ சோசலிச குடியரசை மலர வைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் பூகோள அரசியலின்படி இந்தியா என்கின்ற ஒரு தேசம் அந்த ஈழம் என்கின்ற மீது பார்வைப்படாமல் இங்கு அது மலர்வது சாத்தியமில்லை என்று சொன்னார்கள். அதே போல இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும் என்றால் இந்த காங்கிரசுக்கு அன்னைக்கு 40 பாராளுமன்ற தொகுதியை கொடுத்து இனப்படுகொலை செய்த கருணாநிதியினுடைய கையில் இருந்த அதிகாரம் எங்கள் அண்ணன் சீமான் கையில் இருந்திருந்தா இந்தியா ஓடி வந்து ஈழத்தை அமைச்சு கொடுத்திருக்கும். அதை நோக்கி தான் நம்ம நகரணும். ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு பண்றேன். வெகு சமீபத்தில் ஒரு புலம்பெயர்ந்த போராளியோடு உரையாடு கொண்டிருக்கும் பொழுது மிக நீண்டமான உரையாடல், தலைவர் குறித்த உரையாடல் எல்லாச்சும் பேசிட்டு கடைசியாக அவர் அழுகின்ற குரலில் ஒன்னே ஒன்னு சொன்னாரு.
நாங்கள் தலைவர் இல்லாத அனாதையாக்கப்பட்டுட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நின்று விடவில்லை. அதிலெல்லாம் தாண்டி எங்களுக்கு மகிழ்ச்சியை தருவது எங்கள் தலைவர் காட்டிய தம்பியாக இருக்கின்ற எங்கள் அண்ணன் சீமான் அவரினுடைய கரத்தை வலுப்படுத்தி இனப்படுகொலைக்கான நீதியை நாங்கள் விரைவில் கோருவோம் என்று அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார். எங்கேயோ உலகத்தின் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கின்ற அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அதே நம்பிக்கையில் அவர்களைப் போல நாம் அண்ணன் சீமான் அவர்களினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஈழத்தில் செத்து போனாங்க உயிரை கொடுத்து, இந்த அரசியல் களத்தில் தமிழ் தேசிய அரசியலினுடைய வளர்ச்சிக்காக உயிரை தாண்டி எதை வேண்டுமானாலும் கொடுத்து நாம் அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதை பதிவு செய்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கோரி நடந்த இனப்படுகொலைக்கு கண்டனத்தை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்.